ஹரே கிருஷ்ணா. இன்னிலேருந்து இந்த ஏகாதசி நல்ல நாள்லேருந்து நம்ம கிருஷ்ணருடைய காளிங்க நர்த்தன லீலை பார்க்க போறோம். பாகவதம்ல தசமஸ்கந்தத்துல கிருஷ்ணருடைய லீலைகள்லாம் ஒன்னொன்னா வந்துட்டு இருக்கு. அந்த வரிசையில தேனுகாசுரவதம் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்ற ஒரு நிகழ்ச்சி தான் காளிங்க நர்த்தனன். இந்த காளிங்கனுடைய கொட்டத்தை அடக்கி பகவான் நர்த்தனம் ஆடின போது அவருக்கு வயசு 5. எப்படி அழகா ஆரம்பிக்கிறார் சுகதேவர் அப்படின்னாக்க, ஒரு நாளைக்கு காலம்புற ஒரு அருமையான ஒரு காலை பொழுது. அப்போ பலராமரை விட்டுட்டு அன்னைக்கு கிருஷ்ணர் தன்னுடைய மத்த எட பசங்க இருக்காங்க இல்லையா, அந்த கோபர்கள், அவளெல்லாம் அழிச்சுண்டு போறார். எப்போதும் மாதிரி கோச்சரணத்துக்கு, அதாவது பசுமாடை மேய்க்கிறதுக்கு போய் எல்லாத்தையும் எடுத்துன்னு போறார். அங்க போய் அவ எல்லாரும் நல்ல ஜாலியா அங்க வந்து விளையாடின்னு இருக்கா. எல்லாரும் நன்னா கிருஷ்ணரோட பிக்னிக் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. அப்படி பண்ணும்போது ஒரு மத்தியான வேளை வருது. அவளுக்கு ரொம்ப டயர்டா போயிடுறது, எல்லாருக்கும் தாகம் எடுக்கிறது ரொம்ப. அப்ப இந்த கோப பசங்கெல்லாம் என்ன சொல்றான்னா, கிருஷ்ணா எங்களுக்கெல்லாம் ரொம்ப தாகமா இருக்கு, நாங்க சேர்த்த யமுனைக்கு போய் தண்ணி குடிச்சிட்டு வரோன்னுட்டு போறா. அப்படி அவ எல்லாரும் போய் அந்த யமுனையுடைய தண்ணிய அவ ஸ்பர்ஷிச்ச மாத்திரத்துல, தொட்ட மாத்திரத்திலேயே அவளுக்கு வந்து மூர்ச்சியாய் விழுந்துடுறா. அப்படியே அன்கான்சியஸா கீழே விழுந்துடுறா. அது அவ கோப்பர்கள் மட்டும் இல்ல, பசுமாடு கண்ணுக்குட்டி எதெல்லாம் அங்க தண்ணி குடிக்க போச்சோ எல்லாமே அந்த இடத்துல வந்து கீழே விழுந்துடுறது. இது வந்து கொஞ்சம் பசங்கெல்லாம் வந்து சொல்றது கிருஷ்ணர்கிட்ட. கிருஷ்ணருக்கு புரிஞ்சு போயிடுது இது யாரால எதனால அப்படின்னு தெரிஞ்சுட்டு. இருந்தாலும் அவர் அங்க வர்றார். வந்து பாக்குறார், இந்த கோப பசங்கெல்லாம் அப்படியே ஒரு கான்சியஸ்னஸே இல்லாம எல்லாம் அப்படி படுத்துன்னு கிடக்கு. அப்ப என்ன பண்றாரு பகவான், அப்படி பார்த்த மாத்திரத்துல அவ எல்லாரும் வந்து எழுந்து நுடுறா. எழுந்துட்ட உடனே அவ எல்லாருக்கும் திருப்பி புனர்ஜீவிதம் கொடுத்துடுறார் பகவான். அதாவது அந்த யமுனையுடைய நதியில மொத்தமும் விஷத்தை போட்டு கக்கி வச்சிருக்கு இந்த காளிங்கன். அதனால அந்த விஷம் தோய்ந்த அந்த தண்ணியை வந்து இவ தொட்ட மாத்திரத்துல இவாளுக்கு வந்து அந்த அதோட எஃபெக்ட் வந்து தெரியறது. அதாவது எல்லாருமே வந்து மயங்கி விழுந்துடுறா. ஆனா அப்படிப்பட்டவாளை பகவான் வந்து எழுப்புறார், அந்த கோப பசங்களை எழுப்புறார். எழுப்பின உடனே அந்த கோப்பர்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்ல, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த ரொம்ப எளிமையா ஈஸியா சொல்றார் சுகதேவர் அங்க. அப்ப அவ எல்லாம் நினைச்சு பாக்குறா, உடனே கிருஷ்ணரை கொண்டாட ஆரம்பிச்சுடுறாளாம். கிருஷ்ணா, நாங்கெல்லாம் வந்து பயந்து போயிட்டோம், எங்களுக்கு ஏதோ ஆயிடுத்துன்னு, இனிமே எங்களுக்கு உயிர் பிழைக்க மாட்டேன்னு நாங்க நினைக்கிறோம். அந்த டைம்ல உன்னுடைய இந்த கருணையான கடாட்சத்தினால, அதாவது சமஸ்கிருதத்தை சொல்றார், ஈக்ஷண அனுகிரகா, அந்த ஈக்ஷணம் அப்படின்னா பார்வை, பகவானுடைய பார்வை, அதோட அனுகிரகத்தால நாங்க இப்போ ஜம்முன்னு இருக்கோம் அப்படிங்கிறது. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஈக்ஷண அனுகிரகம் அப்படின்னா பகவான் வந்து நம்ம மேல அவருடைய கருணை கடாட்சத்தை போடுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். பிருந்தாவனத்துல பங்கே பிஹாரின்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில்ல எப்போதுமே வந்து மக்கள் கூட்டம் நிறைய இருக்கும். ஒரு கார்த்திகை மாச சமயம் அங்க பிருந்தாவனத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போற டைம். அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு அந்த கூட்டத்துல ஒரு சேட்ஜி வந்து கிடுகிடுன்னு உள்ள வர்றார். வரும்போது உள்ளேந்து வெளியில வர்ற கூட்டமும் வந்துட்டு இருக்கு, வெளியிலேருந்து உள்ள போற கூட்டமும் வந்துட்டு இருக்கு. அப்ப இவர் போகும்போது அங்கே உள்ளேந்து ஒருத்தர் வர்றார். அவர் மேல இவர் இடிச்சிடுறார். இடிச்சுட்டு இவருக்கு வந்து கீழே விழுந்துடுறார். அப்புறம் எழுந்துட்டு இவர் பாக்குறார். பார்த்துட்டு இவர் கேட்கிறார், ஏன்பா உனக்கு கண்ணு கண்ணு தெரியலையா, ஒரு மனுஷன் வர்றது தெரியலையா அப்படின்னோடனே அப்ப அவன் சொல்றான், ஆமாப்பா ஆமாங்க எனக்கு கண்ணு தெரியாது அப்படிங்கிற. என்ன கண்ணு தெரியாதுங்கிறானே சொல்லிட்டு பார்த்தா நிஜமாவே அவன் குருடன். அப்ப இவருக்கு இன்னும் கோவம் வந்துருது. அதாவது குருடன்னு தெரியாம பட்டுட்டானா நம்ம ஒருத்தருக்குன்னா ஒரு கருணை தான் வரும், பாவம் தான் பார்ப்போம். ஆனா இவர் என்ன சொல்றார், குருடனுக்கு என்ன இந்த கோவில்ல வேலை, நீ என்ன பார்க்கவா போற அப்படின்ன உடனே அவர் சொல்றார், அந்த குருடன் அவர் சொல்றார், நான் தினம் வரேன் இந்த பங்கே பிஹாரி கோவிலுக்கு, தினம் குறிப்பிட்ட டயத்துல வந்து பங்கே பிஹாரியோடைய விக்கிரகத்துக்கு முன்னாடி நான் வந்து நிற்பேன் அப்படிங்கிற நிற்கிறேன், என்னால பார்க்க முடியாது, ஆனா அந்த பகவானுடைய கருணை கடாட்சமான அந்த சுப திருஷ்டி என் மேல விழுந்தது அப்படின்னா அந்த அதனால என்னுடைய இந்த ஜென்மம் வந்து சாபல்யம் ஆயிடும், எனக்கு வந்து ஒரு சுத்திகரிப்பு நடக்கும், நான் வந்து பியூரிபிகேஷன் எனக்கு ஆகும். அதனால அது மட்டும் இல்ல, இங்க வரும்போது இங்க நிறைய இந்த சாதுக்கள்லாம் இங்க இருக்கா இல்லையா, இவாளா பாகவதம் பகவத்கீதையெல்லாம் இங்க ரெகுலரா இங்க கிளாஸ் நடந்துட்டு இருக்கு, ஹரிநாம சங்கீர்த்தம் நடக்கிறது, இதெல்லாம் என் காதுல விழறது இல்லையா. அப்ப இந்த பகவத் விஷயங்கள் எல்லாம் நான் கேட்கும் போது அப்புறம் நான் வீட்டுக்கு போன உடனே என் மனசுல வந்து இதே சிந்தனைகள் தான் ஓடிட்டு இருக்கு. அவ சொன்ன விஷயங்கள்லாம் திரும்ப திரும்ப கேட்கும் போது, திரும்ப திரும்ப விசாரம் பண்ணும்போது, ஆஹாஹா என்னுடைய கிருஷ்ணன் வந்து எவ்வளோ வந்து பெரியவர், அவர் எவ்வளோ கிரேட் அப்படிங்கிற விஷயம் எனக்கு புரியுறது. அதை நினைக்கும் போது திருப்பி எப்படா வந்து அவருடைய தரிசனத்துக்கு நம்ம போவோங்கிற ஆசை எனக்கு இன்னும் ஜாஸ்தியாருது. அதனால நான் தினம் தினம் இந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லவும், அப்ப இந்த சேட்ஜி சொல்றார், நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன்பா அப்படிங்கிறார், என்னை மன்னிச்சுடுங்கிறார். அப்ப அவர் சொல்றார், இல்ல இல்ல நீங்க என்ன பண்ணுவேன், நீங்க அவசரமா சுவாமியை பார்க்கணும்னு வந்து நான் தான் நடுவுல வந்தேன், அதான் உங்களுக்கு வந்து கோவம் வந்துருத்துன்னு. அது இல்லப்பா தப்பு, அது அந்த தப்ப நான் சொல்லல, பெரிய தப்பு என்ன அப்படின்னா நான் வந்து உன்ன குருடனா அப்படின்னு கேட்டேன் பாத்தியா, நீ குருடன் இல்ல, நான் தான் கண்ணிருந்தும் குருடனா இருக்கேன். ஏன்னா உனக்கு இருக்கிற இந்த ரியலைசேஷன் பகவானை வந்து நான் ஏதோ நான் போய் பார்த்து அவரை ஒரு டிக் மார்க் போட்டு போனோன்னு நான் நினைச்சேனே, ஆனா அந்த தரிசனத்துக்குன்னா என்ன அப்படிங்கறத இன்னைக்கு நீ எனக்கு புரிய வச்ச. உனக்கு கண்ணு இருக்குப்பா, எனக்கு தான்ப்பா கண்ணு இல்லை அப்படின்னு அவர் சொல்றார். அப்போ இந்த இதுக்குதான் வந்து ஈக்ஷண அனுகிரகம்னு பேரு. பகவானுடைய அந்த கிருபா திருஷ்டி நம்ம மேல பட்டுதுன்னா என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு அவர் மேல வந்து ஆசை, ரதி அப்படின்ப சமஸ்கிருதத்துல, அது வந்து ஜாஸ்தி ஆகும். எதுல வரும்னாக்க வாசுதேவ கதா ருச்சி, பகவானுடைய கதையை கேட்கணும் அப்படிங்கறதுல ருச்சி வந்து ஜாஸ்தி ஆகும். அப்புறம் பகவான் கூடயே இருக்கணும். அப்புறம் எது நடந்தாலும் இதுக்கு காரணம் அவர்தான், அவராலதான் எனக்கு இது நடந்தது, அவர்தான் வந்து இதுக்கு காரணம் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து வரும். அதான் இந்த கோபர்களா இவ்வளோ பெரிய பக்தர்கள் பகவானோட கூட விளையாடுறா அப்படின்னா சாதாரணப்பட்டவளாவாளா, எவ்வளோ தபஸ் பண்ணி எவ்வளோ யாக யஜ்யங்கள்லாம் பண்ணா கூட இந்த பதவி கிடைக்காது, இவாளுக்கு அவ்வளோ சுலபமா கிடைச்சு கொடுத்து அப்படின்னா எப்படி மகான் பக்தர்கள். அதனால அந்த பக்தர்கள் வந்து அவளுக்கு வந்து இது செகண்ட் நேச்சர், அதாவது அவளுக்கு எதா இருந்தாலும் கிருஷ்ணர் மேல சாயறது தான் பிடிக்கும். அப்படிதான் இந்த கோப பசங்கெல்லாம் சொல்றது. இன்னைக்கு நான் எழுந்து நிக்கிறேன்னா அதுக்கு உங்களுடைய உன்னோட கடைக்கண் பார்வைதான்ப்பா காரணம் அப்படின்னு கொண்டாடின்னு இருக்கா இங்க கிருஷ்ணரை. ஆனா கிருஷ்ணர் நினைக்கிறார், இவாளை வந்து இன்னைக்கு நம்ம காப்பாத்திட்டோம், ஆனா இந்த யமுனைய வந்து சுத்திகரிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா யமுனை தான் விருந்தாவனத்துடைய ஜீவன். அதனால நம்ம என்ன பண்றோம், முதல் வேலையா இந்த யமுனைய வந்து கிளீன் பண்ற வேலை, அதாவது அந்த பாய்சன் எல்லாம் எடுத்து அந்த பாய்சனை யார் போடுறாலோ அவரை வந்து துவம்சம் பண்ணி அவரை இங்கேருந்து அனுப்புற ஒர்க்கை நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னுட்டு அவர் என்ன பண்றாரா, நன்னா அவருடைய வேஷ்டியை நல்லா டைட்டா கட்டிண்டு, அது பெல்ட் மாதிரி கட்டிண்டு, பக்கத்துல ஒரு பெரிய கதம்ப மரம் இருக்கு, அந்த மரத்துல ஏறி அங்கேருந்து ஒரேடியா ஜம்ப் பண்றாரு. எங்க யமுனைக்குள்ள. அங்க அவர் வந்து அப்படி வேகமா குதிச்ச உடனே அந்த தண்ணியில எல்லாம் வந்து ஒரு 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 பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சி, அதிர்வு, டக்குன்னு ஒருத்தர் குளிச்சா ஸ்பிளாஷ் பண்ணா எப்படி இருக்கும் அப்படி இருக்கு. அப்படி ஆனோன்னா அங்க இருக்கிற அந்த நிறைய பாம்பெல்லாம் இருக்கு, எல்லாம் வந்து உடனே வந்து யாரோ வந்துட்டா நம்மளுடைய இடத்துல அப்படின்னுட்டு படபட படபடன்னு இன்னும் வேகமா விஷத்தெல்லாம் கக்க ஆரம்பிச்ச உடனே அதெல்லாம் அப்படியே புகை புகையா அங்க வரதான். அப்படி பகவான் உள்ள போனவொடனே அங்க அப்படியே யமுனை வந்து கொந்தளிச்சுன்னு புகை புகையா வருது. இப்படி இவர் உள்ள போனவுடனே தண்ணி எழும்புறது, எழும்பி ஒரு 6 அடி ஒசரத்துக்கு எழும்பி யமுனையுடைய கரையை தாண்டி யமுனை வந்து விழருது. ஆனா எங்கெல்லாம் விழறதோ அந்த இடங்கள்லாம் வந்து பொசுங்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா அந்த தண்ணியில அவ்வளவு விஷம் இருக்கு. அது என்ன சொல்றேன்னா 10 மைல் தூரத்துக்கு எது இருந்தாலும் எல்லாமே பட்டு போயிடுமா. அது மட்டும் இல்ல, இந்த ஒரு காற்று மேகம் வந்து யமுனை மேல போய் அந்த மேகம் அதுக்கப்புறம் அந்த காத்து அடிக்கும்போது அந்த காற்று வெளியில எல்லா இடத்துலயும் போகிறது இல்லையா? அப்ப அதெல்லாம் அந்த காத்தெல்லாம் எங்க போறதோ அந்த இடங்கள்ல எல்லாம் வந்து எல்லாருக்கும் இந்த விஷத்தோட எஃபெக்ட் தெரியறதுதான். அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு கொடுமையான விஷமுள்ள பாம்பு இந்த காளிங்கன் அப்படிங்கிறதுக்கு இது உதாரணம். இப்படி அவர் உள்ள பகவான் குதிக்கிறார், காளிங்கன் என்ன பண்றாங்கிறத நாளைக்கு நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.